வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், AYM அகாடமியிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குரூப் ஃபோரில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் ரீட் பண்ண பாருங்கள். இருபத்தஞ்சி மாணவர்களின் சராசரி மதிப்பெண் செவன்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபோர். இங்கு நைன்டி சிக்ஸ் என்ற மதிப்பானது அறுபத்தொம்பது என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரி காண்க. பார்த்தீங்கன்னா சராசரிக்கு ஃபார்முலா என்ன? மொத்த எண்களின் கூடுதல் டிவைடு பை மொத்த எண்கள் ஈக்குவல் டு சராசரி இல்லைங்களா? இப்போ வந்து கூடுதல் நமக்கு கொடுக்கல, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? கூடுதல் நமக்கு கொடுக்கல, அதனால் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். கீழே எத்தனை மாணவர்கள்? இருபத்தஞ்சி மாணவர்கள், அதனால் இருபத்தஞ்சி போட்டிருக்கிறோம். Equal to seventy eight point four. ஓகேங்களா? இப்போ இந்த இருபத்தஞ்சி தாண்ட போனால் மல்டிபிள் ஆயிரும். அப்போ எக்ஸனோட வேல்யூ எவ்வளோ? Nineteen sixty. Nineteen sixty ஏதோ ஒரு வருஷத்து ஞாபகம் வருது இல்லைங்களா? எந்த வருஷம் இது? நம்ம மும்பை ஸ்டேட்டு வந்து குஜராத் பிரிந்து போன வருடம் அது. அது சைடில் அப்படியே ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கேள்வி என்ன? தொண்ணூத்தாறு தான் உண்மையான வேல்யூ. ஆனால் அவங்க தப்பாக வந்து அறுபத்தி ஒம்பது என இது பண்ணியிருக்காங்க, கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அந்த சராசரி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம உண்மையான சராசரியை கண்டுபிடிக்கணும். இப்போ உண்மையான சராசரி வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த நைன்டி சிக்ஸில் சிக்ஸ்டி நைனை இது பண்ணோம், மைனஸ் பண்ணோம்னா ஒரு டுவெண்ட்டி செவன் வருது இல்லைங்களா? இப்போ உண்மையான சராசரி கண்டுபிடிக்கணும். இப்போ நைன்டீன் சிக்ஸ்டியோட நம்ம டுவெண்ட்டி செவன் ஆட் பண்ணால் நைன்டீன் எயிட்டி செவன் வரும். இதை வந்து நம்ம இருபத்தஞ்சி மாணவர்களை வந்து டிவைட் பண்ணோம்னா நீங்கள் அந்த கால்குலேஷன் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். சரிங்களா? Seventy nine point four eight. Okay friends, thank you. Video பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் அனுப்புங்க கமெண்டில், அதை சால்வ் பண்ணி வீடியோவாக போட்டு தரேன். Thank you friends.